சென்னையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து வரும் முக்கிய சாலைகளில் ஒன்று அண்ணா சாலை. காலை மாலை என பீக் ஹவர்களில் நெருக்கடி அதிகமாக காணப்படும் என்பதால் மணிக்கணக்கில் போக்குவரத்தில் மாட்டி தவிக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. இதற்கிடையில் சாலை சீரமைப்பு பணிகள், பள்ளம் தோண்டும் பணிகள் ஏதாவது நடந்தால் நிலைமை இன்னும் சிக்கலாகிவிடும். இதுபோன்ற பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு தொலைநோக்கு அடிப்படையில் தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறை ஒரு திட்டத்தை அறிவித்தது. போக்குவரத்து நெரிசல் மிகுந்த அண்ணா சாலையில் தேனாம்பேட்டையில் இருந்து சைதாப்பேட்டை வரை மேம்பாலம் கட்டப்படுகிறது. இதற்கு கீழ் சென்னை மெட்ரோ ரயிலின் நீல வழித்தட சேவை சுரங்க வழி பாதையில் செல்கிறது. எனவே மெட்ரோ ரயில் சுரங்க பாதையில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் மேற்புறம் தூண்கள் அமைத்து அதற்கு மேல் மேம்பாலம் கட்டப்பட உள்ளது. மொத்தம் 3.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதில் இரண்டு மார்க்கங்களிலும் இரு வழித்தடமாக மேம்பாலம் கட்டப்படுகிறது. ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு 195 கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. இதன் மூலம் திட்டத்தின் மொத்த மதிப்பு 621 கோடி ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் நிலவரப்படி தேனாம்பேட்டை சைதாப்பேட்டை மேம்பாலத்திற்கு 482 கோடி ரூபாய் செலவாகும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மார்ச் 2023இல் 525 கோடி ரூபாயாக அதிகரித்தது. தற்போது மேலும் 96 கோடி ரூபாய் அதிகரித்து 621 கோடி ரூபாயாக செலவு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேம்பாலம் அமைக்கும் பணிக்கான திட்ட மதிப்பீடு வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை 3.2 கிலோமீட்டர் தொலைவுக்கு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ரூபாய் 621 கோடி மதிப்பீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு ரூபாய் 195 கோடி செலவாவதாகவும் தமிழக அரசால் கணக்கு காட்டப்பட்டிருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. வழக்கமாக இத்தகைய மேம்பாலங்களை அமைப்பதற்கான செலவை விட திட்ட மதிப்பீடு 50% கூடுதலாக நிர்ணயிக்கப்பட்டிருப்பதை ஏற்க முடியாது. சென்னை அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் தேனாம்பேட்டை தொடங்கி சைதாப்பேட்டை வரை மொத்தம் 3.21 கிலோமீட்டர் தொலைவுக்கு 4 வழி உயர்மட்ட சாலை தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பாலம் அமைப்பதற்கான திட்ட செலவு ரூபாய் 621 கோடியாக உயர்த்தப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு மிகவும் அதிக மதிப்பீடு ஆகும். இந்த மதிப்பீடு பல வகையான ஐயங்களை எழுப்புகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் சென்னையில் கட்டப்பட்ட பாலங்களின் திட்ட செலவை விட இந்த பாலத்தின் செலவு கிட்டத்தட்ட இரு மடங்காக உள்ளது. 2021ஆம் ஆண்டு கோயம்பேடு பேருந்து நிலையம் முன்பாக கட்டப்பட்ட பாலத்திற்கு கிலோமீட்டருக்கு ரூபாய் 95 கோடியும், 2022ஆம் ஆண்டு மேடவாக்கத்தில் கட்டப்பட்ட பாலத்திற்கு கிலோமீட்டருக்கு ரூபாய் 101 கோடியும் மட்டும்தான் செலவாகியுள்ளது.
தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் மூலம் கட்டப்படும் மேம்பாலங்கள் மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கட்டப்படும் மேம்பாலங்களை விட தரத்திலும் வடிவமைப்பிலும் சிறப்பானதாக இருக்கும் என்பதால் அவற்றின் கட்டுமான செலவு சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் மூலம் கட்டப்பட்ட மதுரை மற்றும் நத்தம் மேம்பாலம் சராசரியாக கிலோமீட்டருக்கு ரூபாய் 100 கோடி செலவில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேனாம்பேட்டை மற்றும் சைதாப்பேட்டை மேம்பாலம் அதைவிட 95% செலவில் கட்டப்பட்டு வருவது ஏன் என்பதுதான் வினா. தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் மூலம் கிளாம்பாக்கம் மற்றும் மறைமலை நகர் மதுரவாயல் மற்றும் சென்னை வெளிவட்ட சாலை இடையேயும் ஸ்ரீபெரும்புதூர் சென்னை வெளிவட்ட சாலை ஆகிய இடங்களில் மேம்பாலங்கள் கட்டப்பட உள்ளன. தலா 6 வழி பாதையும் 3 இடங்களில் மேம்பாலத்தில் ஏறி இறங்கும் வசதிகளும் கொண்ட இந்த மேம்பால திட்டங்களுக்கு முறையே கிலோமீட்டருக்கு ரூபாய் 188 கோடி, ரூபாய் 175 கோடி, ரூபாய் 155 கோடி தான் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றை விட குறைவாக 4 வழி பாதையாக கட்டப்படும் தேனாம்பேட்டை மற்றும் சைதாப்பேட்டை பாலத்திற்கு அதிக செலவாவது நியாயமல்ல. சென்னை அண்ணா சாலைக்கு அடியில் மெட்ரோ தொடர்வண்டி பாதை அமைந்துள்ள நிலையில் அதன் மீது தூண்களையும் பாலத்தையும் அமைக்க நவீன தொழில்நுட்பங்கள் தேவை என்பதிலும் அப்பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள கட்டமைப்புகளை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்பதிலும் ஐயமில்லை. அதற்காக இயல்பை விட அதிக செலவாகும் என்பதிலும் ஐயமில்லை. ஆனால் அந்த கூடுதல் செலவு இயல்பை விட 50% அதிகம் என்பதை தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சிலர் லாபம் அடைய வேண்டும் என்பதற்காகவே திட்ட மதிப்பு உயர்த்தி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் வரி பணத்தில் ஒரு ரூபாய் கூட சுரண்டப்படுவதை அனுமதிக்க முடியாது. தேனாம்பேட்டை மற்றும் சைதாப்பேட்டை உயர்மட்ட மேம்பாலத்திற்கான திட்ட மதிப்பு இயல்பை விட 50% கூடுதலாக உயர்த்தி நிர்ணயிக்கப்பட்டது குறித்தும் உயர்மட்ட விசாரணை நடத்த அரசு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அன்புமணி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.